ஓம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். படிக்கின்றிலை பழனி திருநாமம், படிக்கின்றிலை பழனி திருநாமம், படிப்பவர் தாள் முடிக்கின்றிலை முருகா என்கிலை முசியாமல் இட்டு மிடிக்கின்றிலை பரமானந்தம் மேற்கொள்ள மிடிக்கின்றிலை பரமானந்தம் மேற்கொள்ள விம்மி விம்மி நடிக்கின்றிலை நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கு இனியே.
பெரும் மதிப்பிற்குரிய ஆன்மீக சான்றோர்களே, சகோதர சகோதரிகளே, எங்கும் யாவுமாய் நீக்கமற நிறைந்திருக்கும் வயலூர் முருகப்பெருமானின் திருவருள் கருணையாலும் சர்க்குரு ஸ்ரீ அருணகிரிநாத சுவாமிகள் அருள் ஆசியினாலும் நம் நகர பெருமக்களின் பெரும் ஆதரவினாலும் சிவகாசி ஸ்ரீ அருணகிரிநாத சபை மாதர் சபையின் எண்பதாவது எண்பதாவது ஆண்டு நிறைவு விழாவான இந்த ஞான வேள்வியை ஆற்றுவதற்கு இங்கே வருகை புரிந்திருக்கும் திரு தூத்துக்குடியிலிருந்து வருகை புரிந்திருக்கும் செஞ்சொல் வாரதி ஞானவாணி நாவுக்கரசி திருமதி இளம்பிறை மணிமாறன் எம்ஏ எம்பில் அவர்களை நமது சபையின் சார்பாகவும் மற்றும் நகர பெருமக்களின் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அவர்கள் வருவதற்கு முன்பு திருச்சிற்றம்பலமுடையான் என்ற சபையிலிருந்து வந்த சகோதரி திருமதி சந்தன காளீஸ்வரி அவர்களுக்கும் அவருடைய இல்லத்திலிருந்து வருகை புரிந்த நேற்று பாடிய சிவ பா சத்யபிரியா அவர்களுக்கும் மற்றும் சிவ ஆ பவதாரணி அவர்களுக்கும் இந்த அவருடைய தெய்வீக நற்பணியை பாராட்டி உலகம் உய்ய நல்வழி காட்ட நமது சபை ஆன்றோர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு நிறுவப்பட்ட நமது சபையின் எண்பதாவது ஆண்டு நிறைவிழா ஞான வேள்வியில் கலந்து கொண்டு சிறந்த முறையில் பங்களிப்பு செய்தமைக்கு அவர்களை பாராட்டி இந்த நற்சான்றிதழ்கள் வழங்கப்படுகின்றது. எல்லாம் வல்ல இறையருளும் குரு அருளும் அவர்களுக்கு என்றென்றும் கிடைத்து சொந்தம் சுற்றம் நட்புடன் சகல சம்பத்துகளும் பெற்று வாழ்வாங்கு வாழ எங்கள் சபையின் சார்பில் நாங்கள் பிரார்த்திக்கின்றோம். மேலும் நமது பெருமதிப்பிற்குரிய அம்மா அவர்கள் இந்த தெய்வீக நற் நற்சான்றிதழையும் இந்த பரிசினையும் வழங்குகிறார்கள். மேடைக்கு வருமாறு உங்களை அன்புடன் அழைக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய ஞான வேள்வியில் அம்மா அவர்கள் அடியார்க்கு நல்ல பெருமாள் என்னும் தலைப்பிலே இங்கு அருளுரை வழங்க இருக்கிறார்கள். இன்றைய உபயதாரர்கள் வருவதற்கு இன்னும் சற்று நேரமாகும். அவர்கள் வந்தவுடன் அவர்களை பாராட்டி அந்நேர அந்த நேரத்திலே சிறப்பு செய்வோம் என்று சொல்லி அம்மா அவர்களை பேசுமாறு அன்பு.
மேலும் அம்மா அவர்களுக்கு திருமதி சித்ரலதா அவர்களை மாலை அணிவிக்க அன்புடன் அழைக்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரி முருகனுக்கு அரோகரா.
உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். வெள்ளை கலை உடுத்து வெள்ளை பணி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்த தாய். பேரன்புக்கும் பெரிதும் வணங்குதலுக்கும் உரிய பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, இனிய சகோதரிகளே, ஸ்ரீ அருணகிரிநாதர் சபை மாதர் சபையின் எண்பதாம் ஆண்டு நிறைவு விழாவை சீரோடும் பொலிவோடும் ஏற்பாடு செய்து அமைத்து நிகழ்த்தி கொண்டிருக்கிற சபையை சார்ந்த பெருமக்களே, சபையினுடைய தலைவர் போற்றுதலுக்குரிய திரு கே மாரியப்பன் அவர்களே, செயலாளர் திருமதி ஆர் பரமேஸ்வரி அவர்களே, பொருளாளர் திரு எஸ் ரத்னகிரி அவர்களே, துணைத் தலைவர்கள் திரு ஏ நாகரத்னம் அவர்களே, திரு ஹரிஹர சுப்பிரமணியவேல் அவர்களே, இணைச் செயலாளர் திருமதி ஜி மகாலட்சுமி, திருமதி என் புஷ்பா, திரு எஸ் குணசேகரன், திரு டி சுந்தர்ராஜன், திரு ஏ பாலமுருகன் ஆகிய பெருமக்களே, நிர்வாகக்குழு உறுப்பினர்களே, இங்கு நடைபெறுகின்ற அனைத்து நிகழ்வுகளிலும் பங்கேற்று சிறப்பு சேர்த்து வருகின்ற ஆன்மீக சான்றோர்களாகிய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கரங்குவித்த வணக்கத்தை முதலில் சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். இந்த நல்ல நேரத்தில் இந்த சபையை ஸ்தாபனம் பண்ணி எண்பது ஆண்டுகள் வரை இந்த கைங்கரியம் தொடர்ந்து செல்வதற்கு அஸ்திவாரமாக அமைந்திருக்கிற சபையினுடைய ஸ்தாபகர் திரு ரத்னசாமி நாடார் அவர்கள், புரவலர் திருமதி எஸ் புவனேஸ்வரி சங்கரலிங்கம் அம்மையார் அவர்கள், அவர்களது நினைவை இந்த நேரத்தில் நாம் போற்ற கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைய தினம் அடியார்க்கு நல்ல பெருமாள் என்கின்ற தலைப்பிலே இன்றைய நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. நேற்று நான் குறிப்பிட்டது போல இந்த தலைப்பும் அருணகிரிநாத பெருமான் வழங்கிய தலைப்பு தான். கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாத பெருமான் சொல்லுகிறார், இனி பிறவாமை வேண்டும் என்று நம் அருளாளர்களெல்லாம் இறைவனை பிரார்த்தனை செய்தார்கள். மாறி மாறி பிறந்து பிறந்து பல வகை பிராணிகளாகவோ மனிதர்களாகவோ வேற்று வடிவங்களாகவோ பிறந்து பிறந்து இழைக்கின்ற அந்த நிலை எனக்கு வேண்டாம் என்று நம் அருளாளர்கள் எல்லாரும் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். ஆதலால் பிறவி வேண்டாம் என்றும் பேசியிருக்கிறார்கள். ஒரு காலகட்டத்தில் அவனுடைய அருளையும் அனுபவத்தையும் அவனது வள்ளன்மையையும் தன்னழியையும் அதிகமாக சுகித்து கொண்டிருக்கிற அனுபவம் வரும்போது, பரவாயில்லை, மீண்டும் ஒரு முறை நான் பிறந்து கூட கொள்ளுகிறேன், இந்த காட்சியை நீ எனக்கு காட்டுவதாக இருந்தால் என்றும் பாடியிருக்கிறார்கள். இவை இரண்டினுடைய உள்ளர்த்தமும் என்ன என்றால், பிறவாத நிலை என்பது ஒரு வரம்.
அன்பர்களே, இன்றைய நிகழ்ச்சியினுடைய உபயதாரர்கள் திருமதி சுமதி பாஸ்கரன், திருமதி சங்கரேஸ்வரி அவர்கள் நம்முடைய சபையின் சார்பாக அவர்களுக்கு உபய நிகழ்ச்சியின் உபயதாரர்கள் என்கின்ற முறையிலே அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும் பாலிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். உயர்திரு எஸ் எஸ் அண்ணாமலை நாடார், திருமதி சீதாலட்சுமி அம்மாள் குமாரர்கள் குடும்பத்தார், ஸ்ரீ ரவீந்திரா ஃபயர் ஒர்க்ஸ் சேர்ந்தவர்கள், உரிமையாளர்கள் அன்னாருக்கு உங்கள் அனைவர் சார்பாகவும் என் சார்பாகவும் சிறப்பாக நன்றியும் வணக்கமும் பாலிக்கின்றேன்.
மெய்யன்பர்களே, திருமதி ராஜவள்ளி அவர்கள் இப்பொழுது திருமதி சுமதி பாஸ்கரன் அவர்களுக்கு இந்த மலர் மாலையினை அணிவிக்கின்றார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அடுத்ததாக திருமதி சங்கரேஸ்வரி அவர்களுக்கும் எங்கள் சபையின் சார்பாக இந்த மலர் மாலையை அணிவிக்கின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திரு எஸ் எஸ் அண்ணாமலை நாடார், திருமதி ஏ சீதாலட்சுமி அம்மாள் அவர்கள் இல்லத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் திருமதி சுமதி பாஸ்கரன் அவர்கள் அவர்களையும் நம் சபை சபையின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். அவர்கள் ஆற்றிய பணி என்பது நமது வாழ்வு எவ்வளவு சிறப்பாக நடைபெற வேண்டுமோ அவ்வளவு சிறப்பாக நடைபெறுவதற்கு உற்ற துணையாக இருப்பது இறைவன் தான். இன்றைக்கி சுந்தர மகாலிங்கம், சந்தன மகாலிங்கம் என்று அந்த நாமத்தை சொன்னாலே அவருடைய குடும்பம்தான் அதற்கு முழு காரணம். அவ்வளவு படிகளை கடந்து, அதாவது அவ்வளோ மலைகளை கடந்து செல்லக்கூடிய ஒரு கோவிலுக்கு வழிநெடுக படி அமைத்து கொடுத்து அங்கே கிணறு அமைத்து அடியார் பெருமக்களுக்காக தண்ணீர் அருந்த வழி செய்து, மலையில் போய் போர் போட்டு அதை கிணறு தோண்டணும்னா எவ்வளோ கஷ்டம்னு நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது. அந்த பணியெல்லாம் உயர் திரு பாஸ்கரன் அவர்கள் மிகச் சிறப்பாக செய்தார்கள். அதுபோக ஆடி அமாவாசைக்கு அவர்கள் ஒவ்வொரு ஆடி அமாவாசைக்கும் மிகச் சிறப்பாக அன்னதானம் செய்து வந்தார்கள். இப்பொழுது நமது அரசின் உத்தரவால் அது வனத்துறையின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் அது நிறைவேறவில்லை. அப்படி இருப்பினும் அடிவாரத்திலே இருந்து மக்களுக்கு வருகின்ற மக்களுக்கு அவர்கள் அன்னதானம் செய்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல் நமக்கு நமது சிவகாசிக்கு அவர்கள் மிகப்பெரிய பங்காற்றை செய்து செய்திருக்கிறார்கள். அதாவது இறைவனடி செய்த இறைவனடி சென்று சேர்ந்த மக்களுக்காக சிறப்பான முறையில் மயானம் அமைத்து அதில் சிறப்பான முறையில் பராமரித்து நமது அன்றைக்கு நான் த தற்செயலாக அங்கே செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. வந்தவர்கள் எழுபத்தஞ்சி பர்சன்ட் பேர் வெளி வெளியூர்காரங்க. வெளியூர்காரங்க சொன்னாங்க, இது என்ன இந்த இடம் பார்த்தாலே இவ்வளவு ஒரு நந்தவனம் மாதிரி இருக்கே தவிர இதை வந்து மயானம் என்று சொல்ல முடியவில்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எந்த அளவுக்கு அவங்க வந்து அதை ஈடுபாடோட ஒவ்வொரு அவங்களுடைய செயல் ஒவ்வொன்றுமே ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப நன்றாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட அவர்களை அவர்களுக்கு எல்லாம் வல்ல வயலூர் முரு முருகப்பெருமான் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு வழங்க வேண்டுமாய் நாம் சபையின் சார்பாக நாம் அனைவரும் பிரார்த்தித்துக் கொள்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆகவே நம்முடைய அருளாளர்கள் பெரும்பாலும் இறைவனை பிரார்த்தனை செய்யும்போது இனிமேல் மீண்டும் தாயின் கர்ப்பத்திற்குள் புகுந்து பிறந்து வர வேண்டாம், பிறவி வேண்டாம் என்றே பெரும்பாலும் பாடினார்கள். மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறார், எத்தனை முறை பிறந்து பிறந்து இளைப்பது, உன் பொன்னடியை பார்த்தேன், அத்தோடு அந்த பிறவி நாடகம் முடிந்து விட்டது என்று மாணிக்கவாசக பெருமான். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்விருகமாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் செல்லான் என்ற இத்தாவர ஜங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். நான் எந்த க்ஷணத்தில் உன் திருவடியை பார்த்தேனோ அந்த நேரத்தில் என்னுடைய பிறவியின் தொடர்ச்சி விட்டு போயிற்று. நான் உன்னை வந்து அடைந்தால் எனக்கு பிறவி ஏது என்று மாணிக்கவாசக பெருமான் திருவாசகத்தில் சிவபுராணத்தில் பேசுகிறார். நம் அருளாளர்கள் எல்லாரும் இப்படித்தான் பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள், ஆழ்வாராதிகள் உட்பட. ஒரு ஆழ்வார் சொன்னார், வேத நூல் பிராயம் நூறு மனுஷர்தான் பெறுவரேனும் மனிதர்களினுடைய ஆயுள் நூறு வயது என்று வைத்துக்கொண்டால் பாதியும் உறங்கி போகும்னு பாட்டார். நூறு வயசுன்னு ஒரு கணக்கு வச்சுக்கிட்டா ஐம்பது வருஷம் தூக்கத்திலேயே முடிஞ்சுது, பாதியும் உறங்கி போகும். நின்றதில் பதினேழு ஆண்டு பேதை.